Hello friends, welcome back to my channel Radhika Vijaykumar vlogs.
एक भैया एक
இன்றைக்கி நம்ம என்னுடைய அந்த காசி அயோத்தியா அந்த டூரோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம்.
அவன் இங்கே கால பைரவர்
பார்ட் 1 ஏற்கனவே போட்டிருக்கேன், அதோட லிங்க்கும் கொடுக்குறேன்,
हाँ, काल भैरव काशी विश्वनाथ அதே தான்,
இல்லை முடிச்சு
அதையும் பாருங்க.
பக்கத்துல தான் அது.
அதில் வந்து கொஞ்சம் காசி ஈவினிங் போன அன்றைக்கி ஈவினிங் எல்லாம் சுற்றிட்டு நைட் டின்னரோட
கால் பைரவர் ना भैया
काल भैरव
முடிச்சிருந்தேன்.
काशी
அதோட கண்டினியூஷன் இது.
वो बोला क्या इसे?
மார்னிங் எழுந்து நாங்கள்லாம் மெயின் எதுக்கு
फ्लीट में चलते तो मैम सही रहता ना,
हाँ,
காசிக்கு வந்திருக்கோம், காசி விஸ்வநாதரும்
फ्लीट में चलते सही रहता।
सभी लोग कहाँ वहाँ जा रहे हैं?
காலபைரவரை காசியில் போய் பார்க்காம போனால் அது காசியோடைய அந்த யாத்திரையோடைய பலனே நமக்கு
ठीक है ठीक है। सभी लोग कहाँ वहाँ जा, कहाँ जा रहे हैं तो वहीं जाओ।
கேட்டுட்டேன் காலபைரவன்
கொடுக்காதுங்கிறதுனால காலபைரவர் இதெல்லாம் பார்க்குறதுக்கு கிளம்பிட்டுருக்கோம்.
தெரியல, எல்லாரும் ஃப்ளீட்ல இப்படிதான் போறாங்கன்னா அப்பா எப்படி போறாளோ அப்படியே போ.
இப்போ முதல்ல காலபைரவர் தான் பார்க்க போகிறோம். காலபைரவர் கோவில் உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க விடலை,
First we are going Vishwanath
வாசலோடு தான் நான் காமிக்க முடியும். so போகிற வழியெல்லாம் பாருங்க. காசி வந்து நல்ல மாடர்னைஸ்டு பண்ணிட்டா, கோவில்
Bhairav Mandir भैया, भैरव मंदिर
भैरव मंदिर भैया, वो लोग बोल रहे हैं भैरव मंदिर,
ரொம்ப நன்னா பண்ணிட்டார் மோடிஜி, அவ்வளோ அழகாக புதுப்பிச்சிருக்கா. பார்க்கவே சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா லாஸ்ட்டு 2019 போனபோது அது அந்த பழைய அந்த கோவில் இருந்தது.
सीताराम द्वार
இப்போ நல்லா புதுசாகி ரொம்ப நல்லா இருக்குது. அதே தான் சன்னதிகள்லாம் அதே தான் புதுசு பண்ணியிருக்கா, நல்லா இருக்குது கோவில். அதெல்லாம் என்னால் இப்போ அந்த வீடியோவில் எடுக்க முடியாது, ஏன்னா செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக வந்து ஃபோன் உள்ளே விட மாட்டா, அலௌடு இல்லை. ஸோ காசி தெருக்கள் எல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணலாம். இப்போ அந்த காலபைரவர் போகிற வழி இதெல்லாம் பாருங்கோ. அந்த காசியோடைய அதோடைய பழமை மாறவே இல்லை பாருங்கோ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கோ. அந்த பழைய பில்டிங்ஸு, ரோடு குறுகி, இது கூட பரவாயில்ல, உள்ளே இந்த கல்லிக்குள்ளெல்லாம் போனால் ரொம்ப சின்னதாக ஒரு ஆள் தான் போகலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அது எப்போதுமே அப்படி தான் இருக்கும். அதுக்குள்ளேயும் 10,000 கடை இருக்கும். அந்த காசியோட அந்த ரோட் சைடட் அந்த ஃபுட்டெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அங்கே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
hospital
அந்த ஜிலேபியும் சரி, இந்த சௌக்கா அப்படின்னு ஏதோ ஒன்று விற்பான், அதுவும் நல்லாயிருக்கும். பூரி ரொம்ப நல்லாயிருக்கும்.
district government.
Puri ஆலு அதெல்லாம் கொடுப்பா. எதுலேயுமே வெங்காயம் பூண்டே போட மாட்டாவா அந்த அந்த ஊரில். மோஸ்ட்லி ஹோட்டல்ஸ்குள்ளே போனால் இருக்கும். இந்த மாதிரி கடைகளெல்லாம் பூண்டு வெங்காயம்லாம் போடாமல் தான் கொடுக்குறாவா. சப்ஜிலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடியே காசியில் ஒரு 10 நாள் இருந்த அனுபவம்லாம் எனக்கு இருக்குது. இப்போ ஒரு ஜஸ்ட்டு 2 days tour தான். இங்கேருந்து அப்படியே அயோத்தியா போகிறோம். இந்த தெரு நாம் ரொம்ப பேசி உங்களை வந்து போர் அடிக்க விரும்பலை. தெருவோட அந்த ரோடோட அழகெல்லாம் பார்த்துட்டே வாங்கோ. அதுதான் எங்கே போனாலும் டூர் போனால் ட்ராவல் பண்ணால் அந்த ஊரோட அழகை பார்க்க ரசிக்க நமக்கு தெரியணும். அதை அப்படியே ரசிச்சுட்டே வாங்கோ.
இப்போது காலபைரவர் கோவில் அந்த தெருவுக்குள்ளே நுழையிறோம். கொஞ்சம் இப்போ இந்த பால் விற்கிறான். இந்த பால் வந்து பேருக்கு தான் பால், ஃபுல்லு தண்ணி, அதில் கொஞ்சோண்டு வெள்ளையாக பால் ஊற்றி பழகணுமோ தண்ணியாக இருக்கும். இருந்தாலும் என்ன எதை இருந்தாலும் பகவான் ஏற்றுக்கிறார். அதை வாங்கி எல்லோரும் போய் அபிஷேகம் பண்ணுவா, எல்லாம் பண்ணுவா. போகிற வழியெல்லாம் இந்த துளசியும் இந்த நீல கலரில் ஒரு பூ மாலையும் விற்றுட்டுருந்தா. இந்த நீல கலர் பூ வந்து காலபைரவருக்கு விசேஷம்னு நினைக்கிறேன். அதான் அவ நிறைய அந்த போகிற வழியெல்லாம் அந்த ப்ளூ கலர் அந்த பூ விற்றுன்னு இருந்தா.
चप्पल कहाँ छोड़ी This purple flowers are so. Maybe ये काल भैरव का फूल होगा। काल भैरव का विशेष फूल होगा ये।
காலபைரவர் தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயின்னு இருக்கோம்.
இல்லை, அப்போ அப்புறம் நம்ம கிட்ட
கடையில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்கோம். அந்த இந்த கடையில் நல்லா அது ஒரு சான்ஸ் இருந்தது, கையில் ஃபோன் இருந்தது.
நானும் போகலாம் தான் நினச்சேன். பட் சாப்பாடு வெளியே தானே இருக்குது. எனக்கு நிறைய வேலை இருக்குது, பில்லிங் முடியுது.
எங்கப்பா இன்னைக்கு
இன்னைக்கு
எங்கே போவ நீ? போகாமல் இருப்ப இங்கே ரூம்லேயே உட்காந்து என்ன படுத்தாதான்.
நான் போக அப்பா மண்டே வந்து சொல்லி போகிறோம்.
இந்த வாரத்துக்கு
லீவ் நிறைய எடுத்துட்டான் இல்லையா அப்போ?
ஆமாம், இந்த மாதத்துக்கு இன்னும் 100 200 ஆமாம், கூட்டிட்டாங்க.
சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா அம்மாவோட பேங்க்.
ஏடிஎம்.
ஆமா ஆமா.
காசி விஸ்வநாதர் தரிசனம் ஆயிடுத்து. ஏன்னா எங்களை கோவிலில் விடலை. இந்த ஃபோட்டோ மட்டும் வெளியிலேருந்து நாங்கள் ஃபோன் வச்ச இடத்துலேருந்து கோவிலை எடுத்தோம். அங்கேருந்து கோவில்லேருந்தே ஒரு போட் எடுத்துட்டு நம்ம கார் வச்ச இடத்துக்கு அந்த காட்டுக்கு நாங்கள் போட்டில் போயின்னு இருக்கோம். இப்போது அந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் பாருங்க, அதான் கோவில், காசி விஸ்வநாதர் கோவில். ஆனால் தரிசனம் பண்ணும்பொழுது நல்ல மழை, கோவில்லையே மழை கொட்டின்னு இருந்தது.
சுவாமி தரிசனம் கிடைச்சது.
மழையிலேயே நனைஞ்சிட்டு தான் எல்லா சன்னதியும் போய் தரிசனம் பண்ணோம். இந்த பால் அபிஷேகம் எல்லாமே ஒரு அந்த பண்டா வந்து ஒரு பக்கெட்டில் கொண்டு வந்து அதுக்குள்ளேயே நம்ம பூஜா திரவியங்கள், பால் எல்லாம் அதில் ஊற்ற சொல்லி சங்கல்பம் பண்ணிடுறார். அதுக்கப்புறம் நம்மளை அழைச்சின்னு போய் ஸ்பெஷலாக அங்கே ஒரு ஸ்பெஷல் விஐபி இது மாதிரி நாங்கள் வாங்கியிருந்தோம். அதனால் அந்த பக்கெட் பால் எடுத்து சுவாமிக்கு நம்மளே நம்ம கையால் அபிஷேகம் பண்ண வச்சு
घाट के पास
घाट के पास
எல்லாம் இந்த பூவெல்லாம் போட வச்சு எல்லாம் பண்ணுறாவா.
எந்த ஸ்கூல் காலேஜ்
அந்த மாதிரி நடந்தது. கோவில் உள்ளே தான் எடுக்க முடியல. ஆனால் நல்ல கிளைமேட், மழை அழகாக இருந்தது.
बनारसी साड़ी
बनारसी साड़ी।
இப்போது நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போயின்னு இருக்கோம்.
मार्केट में महंगा मिलता है, जिधर बनता है उधर सस्ता मिलता
போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நாங்கள் உடனே வந்து ஹனுமான் காட்டுக்கு, நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் தனியாக, எங்களோட வந்தவாளோட இல்லை, அவளை ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தா, நாங்கள் மட்டும் போய்
விடு,
है।
ये राम भंडार।
ஹனுமான் காட்டில் போய் கொஞ்சம் பித்தளை
இதானா?
हाँ
பாத்திரங்கள், கங்கை சொம்பெல்லாம் வாங்கணுங்கிறதுக்காக
இது
ராம் பண்டார் அங்கே கச்சோடி ரொம்ப ஃபேமஸ்.
கிளம்ப போகிறோம். இப்போ ஹோட்டல் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பலாம்.
நம்ம ஹோட்டல் எதுவும் இருக்குது, ரொம்ப பக்கம் ஹோட்டல் கேட்லேருந்து.
நம்ம ஹோட்டல்லே இங்கேருந்து தான் கச்சோடி வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம் தெரியுமா?
यहाँ का चाट और सुबह का नाश्ते में चाट भी बहुत
சாட் சாட் பி அச்சா
இதே கச்சோடியை 450 ரூபாய்க்கு சாப்பிடுவேன். இங்கே இருந்தால் 45 ரூபாய்க்கு சாப்பிடுவேன்.
ஹோட்டலுக்குள்ளையா?
காயின் இருக்கா இங்கே? ஐயோ, எங்கே இருக்குன்னு பார்க்கணும்.
ஒரு முன்னாடி தெரியுது வாய்.
சாப்பிட ஒரு இது அப்பள கடை இருந்தது.
அப்பளம் பாப்பாடு ஏதோ போட்டிருந்தாங்க. பாப்பாடு
இந்த இருக்கு
சர்தார் பாப்பாடு வாலே.
है। सादर पापड़ वाला बहुत अच्छा है।
हाँ हाँ,
பஞ்சாபி பாப்பா.
தாஜ் கேஞ்சஸ்
ஏதோ நமக்கு மட்டும் இருந்துச்சு.
ஆச்சு, ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டா போகிறோம்.
Darbar hall lobby.
Ganges, Taj Ganges, Ganges பக்கத்தில் இருக்குன்னு நினச்சிட்டேன்.
நீ என்ன வேணாலும் நினைப்ப.
தர்பார் ஹால் தான். இப்போ தான் ஹோட்டலில் ஒழுங்காக எடுத்தேன். ராத்திரி வரும்போது சரியாக எடுக்க முடியும்.
எப்படி இருக்கு லானு?
சேல.
நேராக இதுக்கு தான் போகிறோம் இப்போ. அதான் லைட்டாக சாப்பிட்டு
இங்கே கிளாஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க போல, டீக்கு இல்லை. இதுதான்
மக்கா.
மட்கா டீ.
தஞ்சை என்ன ரூமில் வேலை இருக்கு.
ம் போலாமா?
அந்த லாபியில் ஒரு ஃபோட்டோ, 1 2 ஃபோட்டோ எடுத்துட்டோம். நாங்கள் டிஃபன் சாப்பிட்டு ரூமுக்கே போகல, நேராக அப்படியே வந்து இப்போ ஹனுமான் காட் போயிட்டுருக்கோம்.
பட் ஆட்டோ.
ஏன்னா அதுக்கப்புறம் டைம் கிடையாது. அப்புறம் சாயங்காலம் எல்லோரும் ஆர்த்திக்கு கிளம்பலான்னு ப்ரோக்ராம், கங்கா ஆர்த்திக்கு.
4 பேர் முன்னாடி வர உட்காந்து
அதனால் உடனே இப்போ ரெஸ்ட் எடுத்து எல்லோரும் கிளம்பிடுவா. நம்மளும் ரெஸ்ட் எடுத்தால் இல்லை, எனக்கு கங்கை சொம்பெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது எல்லாருக்கும் இங்கே கொடுக்கணும் இல்லையா?
காஷி டெல்லி
கங்கை சொம்பு, அன்னபூர்ணி அதெல்லாம் வாங்க வேண்டியது. இங்கே ஹனுமான் காட்டில் செட்டியார் கடைன்னு ரொம்ப வருஷங்களாக 50-60 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு கடை. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
நடுவில் பேசி ஒன்று
காசிக்கு வரவா அத்தனை பேருக்கும் அவள் கடை தெரியும்.
பார்க்கிங் தானே.
அங்கே கிடைக்காதது இல்லை, அவளே கங்கையை வந்து நம்ம
இந்த இதோட பெரிய வண்டியில இருக்கு பார்த்தியா? 2 அடுக்கு
என்ன இதுவும் அதே தானே.
கொடுத்தோன்னா அவள் ரொப்பி கொடுத்துருவா.
இல்லைம்மா, 2 அடுக்கு ஒன்று இருக்கு.
நாங்கள் இப்போ அலகாபாத்லாம் போகல இல்லையா, டைரெக்டாக காசி தானே வந்தோம்.
இந்த பக்கம் 2 எக்ஸ்டென்ஷன் இருக்கும்.
அதனால் அவள் விற்கிற கங்கை சொம்பையே வாங்கிட்டோம். பியூராக நாங்கள் இங்கே அலகாபாத்லேருந்து கொண்டு வந்து தான் நாங்கள் ரொப்புறோன்னு சொன்னாவா. சரி, எப்படியும் 50-60 வருஷம் கடை இல்லையா, அதனால் நம்பிக்கையாக வாங்கணும். அதனால் நம்ம வந்து இப்போது கிரியில் விற்கிற அந்த கங்கா ஜல் அதை நம்பி வாங்குகிறோம் இல்லையா, அது மாதிரி தான் இதுவும். அதனால் அது வாங்கிறதுக்கு தான் இப்போ போயின்னு இருக்கோம். என்ஜாய் பண்ணுங்க ஆட்டோ ரைடை. ஆச்சு வந்துருத்து. இதான் செட்டியார் கடை. எவ்வளோ கங்கை சொம்பெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
ஆ என்னங்க அதோட டைரக்ட்.
எல்லாம் கங்கை சொம்பு, எல்லாம் காலி சொம்பு. ரொப்பிக்கலாம், இல்லைன்னா ரொப்பி கொடுப்பா. கங்கை சொம்பு இருக்கும், அன்னபூரணி இருக்கும் இங்கே. அப்புறம் இந்த மாதிரி
ஏ வெங்கல பானை இருக்குங்களா?
தாமிரத்தில் பண்ண தட்டெல்லாம் இருக்கும். விஷ்ணு பாதம், சின்ன சின்ன பித்தளை விளக்கு, அன்னபூரணி டிஃப்ரெண்ட் சைஸஸில் ரொம்ப அழகாக இருக்கும். நான் கூட ஒரு பெரிய அன்னபூரணி வாங்கினேன் நான்.
எல்லாம் வாங்கி பேக் பண்ணிட்டாச்சு.
ஹனுமான்
இப்போ திருப்பியும் ஹோட்டல் போயிட்டுருக்கோம். இப்போ என்ஜாய் பண்ணுங்க ஆட்டோ ரைடை.
எங்க இருக்கேன் தெரியுமா?
நாம் ரொம்ப பேசி உங்களை நான் அழுத்தலை.
நாங்களும் அந்த பாடியெல்லாம் பார்க்க வந்தோமே ஒரு டைம். ஹரிச்சந்திரா காட்டு அதே அந்த ஜூஸ் கடைக்கு முன்னாடி போயிருக்கு.
பூரி பூரி பூரி
சூப்பர் ஹரிச்சந்திரா காலையில கடை கடை உட்கார வச்சான், சங்கல்பம் பண்ணான். அவனே பக்கெட் ஃபுல்லு பாலை கொண்டு வந்தான். எல்லாத்தையும் உள்ள போட சொன்னான். அந்த வாசனை பொடியெல்லாம் போட்டு நேராக கூட்டிகிட்டு போயிட்டான். நம்ம கும்பல்.
எல்லாம் சாரி ரொம்ப நாளா இருக்கு.
அப்புறம் நாங்களே அபிஷேகம் பண்ணி சாமிக்கு தொடச்சு எல்லாம் பண்ணி கையால செமையா. ராதிகா மட்டும் கிஷோரி வரல. அப்புறம் அன்னைக்கு காலங்காத்தால போய் கால பைரவர்.
மார்னிங் எடுத்த அந்த கோயில் போயிட்டு கங்கையில் இறங்கி இது புரோக்ஷணம் பண்ணிட்டோம்ல அந்த ஃபோட்டோ. அப்புறம் அங்கே ரோட்டில் விற்கிற அந்த சாட் வாங்கி சாப்பிட்டோம். அந்த பிக்சரும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கார் நிற்கிற இடத்துக்கு ரோட்டில் போனோம் இல்லையா, அதுவும் இந்த இன்னொரு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். இங்கே ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த ஊரில் நிறைய மாடு, பசு மாடு போயிட்டே இருக்கும். பசு மாடு, காளை மாடு எல்லாம் போயின்னு இருக்கும். ஆனால் ஒன்று கூட நம்மளை முட்டாது.
மாடு முட்டவே முட்டாதுதான்.
நம்ம ஊர் மாடெல்லாம் பார்த்தாலே முட்டும் நம்மளை.
பாடு போகும்.
இதெல்லாம் ஒன்று கூட நம்மளை முட்டாது. அது பாட்டுக்கு ஓரமாக இந்த குட்டி ரோட்டில் அதுவும் போயின்னு இருக்கும். ஆச்சரியமான ஒரு விஷயம்.
வந்துட்டேன்.
இன்னொரு பிடிச்ச விஷயம் வாரணாசியோட ஸ்வீட்ஸு. எல்லா கடையிலையும் இங்கே ஸ்வீட்ஸு, அந்த ஜிலேபி, அந்த மொட்டி லட்டு, அப்புறம் வந்து மாடு நிறையா இருக்கிறதுனால பால் தயிர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கீழே ஒன்றும்
அதனால் லஸ்ஸி ரோடு முழுக்க விற்பான் அந்த பானையில், ரொம்ப நல்லாயிருக்கும் அதுவும்.
தண்ணி கங்கை பார்.
அதே மாதிரி எவ்வளோ பேர் இந்த லஸ்ஸியை வாங்கி சாப்பிட்ருக்கேள் காசி வந்தவா கமெண்ட்டில் சொல்லுங்க. நல்லா இருந்ததா இல்லையா அதுவும் சொல்லுங்க. ரொம்ப கெட்டியாக சர்க்கரை போட்டு கொடுப்பான், நல்லாயிருக்கும். லஸ்ஸியும் கொடுப்பான். அதுக்கப்புறம் பானையில் வெறும் தயிர், கெட்டி தயிர் அப்படியே வெட்டி சாப்பிட்ற மாதிரி அந்த தயிரும் விற்பாங்க. அதில் நம்ம சர்க்கரை போட்டும் சாப்பிடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆச்சு, சாயங்காலம் ஆயாச்சு. இப்போ சாயங்காலம் எல்லாருமா ஃப்ரெஷ்ஷாக இப்போ காரில் எல்லோரும் NAMO GHAT போகிறோம். NAMO GHAT அப்படின்னு ஒரு காட்டு இப்போது புதுசாக பண்ணியிருக்காளா இல்லை முன்னாடி இருந்தா, ஆனால் அதுக்கு பேர் வந்து நமோ காட்னு வச்சுருக்கான் அந்த காட்டுக்கு. அதை கொஞ்சம் புதுப்பிச்சு குழந்தைகள் விளையாடுறதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணி, குழந்தைகள் விளையாடுறதுக்கு ட்ரெயின் அந்த மாதிரிலாம் சின்ன ஒரு டாய் ட்ரெயின்லாம் ஓடும்ல அது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே பண்ணியிருக்கா.
NAMO GHAT.
சாயங்கால வேளையில் போயிட்டு அந்த ஊர்க்காரா நல்லா என்ஜாய் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது.
மோடிஜி கை மாதிரியே இருக்குது.
இப்போ டூரிஸ்ட்டும் வந்து என்ஜாய் பண்ணுவாள் அந்த மாதிரி. இந்த மாதிரி கையை பெரிய பெரிய கை வந்து அப்படியே கூப்பியபடி இருக்கிற மாதிரி நிறைய ஸ்டாச்சூஸ் வச்சுருக்காங்க பாருங்க, நமோ அப்படின்னு.
இவ்வளோ கை இருக்கு, எங்க போய் கண்டுபிடிப்ப அவளை? ஃபோன் பண்ண.
அதானே நமஸ்காரங்கிற மாதிரி தானே, அதனால் அதெல்லாம் வச்சுருக்கா. அது பார்க்கவே அழகாக இருக்குது இந்த காட்டு. இந்த காட்லேருந்து தான் எல்லாம் இந்த போட் இருக்கு இல்லையா, மோட்டர் போட், அதெல்லாம் எடுத்துக்க முடியும். மேபி மற்ற காட்லேருந்து சின்ன சின்ன போட்டு வேணால் எடுத்துக்கலாம், கையில் தள்ளுற போட்டு. இங்கே தான் பெரிய அந்த போட்டெல்லாம் எடுக்க முடியும். இங்கேருந்து தான் எல்லா போட்டும் கிளம்பும். அதனால் போட் ரைடு வரணுன்னா இந்த நமோ காட்டுக்கு வந்து தான் அந்த போட்டை நம்ம பிக்கப் பண்ண முடியும்.
NAMO GHAT.
அதுக்கு தான் இப்போ நாங்கள் போயின்ட்டுருக்கோம்.
மோடிஜி கை மாதிரியே இருக்குது. இவ்வளோ கை இருக்கு, எங்க போய் கண்டுபிடிப்ப அவளை? ஃபோன் பண்ண.
போட்டு ஏறியாச்சு. அது ஒரு ஓப்பன் போட்டு, மேலேருந்து பார்க்குற மாதிரி அது மோட்டர் போட்டு.
அந்த போட் இன்னும் நல்லா இருக்கும் ஜாலியா.
அது அந்த பிரிட்ஜு பாருங்க, அழகாக இருக்குது.
அதுல
காசியில் ஒரு பிரிட்ஜ் இருக்கும் இல்லையா, அந்த பிரிட்ஜ் இது.
கங்கை கிட்ட பார்க்கலாம்.
கங்கை, இது கங்கையோட அந்த அழகை பார்த்துட்டே போகலாம் இந்த மாதிரி போட்டில் உட்காந்து.
கங்கா மாதா
அது கையில் தள்ளுற போட்டும் ஜாலியாக இருக்கும். ஆனால் பாவம் ரொம்ப கஷ்டமாக, அது நிறைய ரொம்ப நேரம் ஆகும். இதுனா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்.
அங்க அமிச்சாரா கேட்டியா?
இது நாங்கள் இண்டிபெண்ட்டாக தனியாகவே ஒரு மோட்டர் போட்டு வச்சுருந்தோம்.
அனுப்பவே இல்லைல்ல.
நாங்கள் எங்கள் குரூப்புக்கு மட்டும் வச்சுருந்தோம். ஸோ நாங்கள் மட்டும்தான் அதில் இருப்போம். அந்த மாதிரி ஒரு மோட்டர் போட்டை எடுத்துட்டோம் நாங்கள். இப்போ அதில் கங்கையில் இந்த ரைடு போயிட்டுருக்கோம். நல்லா கங்கையை தரிசனம் பண்ணிக்கோங்க, கங்கையை நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
கேப்டன் மாதிரி நிற்கிறாரு. செல்ஃபி ஸ்டிக் மேரி பாஸ் लेकिन आया.
இந்த கங்கையோட அழகை பாருங்க, எவ்வளோ பறந்து விரிஞ்சு ஓடுறா பாருங்க கங்கை. நான் லாஸ்ட் டைம், அதாவது 2019 அக்டோபரில் வந்தபொழுது இன்னும் ரொம்ப கங்கையில் வெள்ளம் பெருக்கெடுத்து அப்படியே ஒரு மழை அப்போது நிறைய தண்ணி, இப்போவும் நிறைய தண்ணி இருக்குது. ஆனால் நம்ம அப்போ பார்த்த அளவுக்கு இல்லை, குறைச்சலாக தான் இருக்குது. என்னதான் மழை பெஞ்சாலும் புழுக்கம் மட்டும் நிறையா இருக்கும் எப்போவுமே காசியில். புழுங்கி தள்ளும், அவ்வளோ புழுக்கம், வேர்த்து கொட்டுனா கொட்டும், அந்த அளவுக்கு கொட்டும். அது வந்து காசிக்கே உரிய ஒரு கிளைமேட் அது. மேபி டிசம்பரில் குளிர்மா இருக்கும், நான் பார்த்ததில்ல. டிசம்பரில் நல்ல குளிர் இருக்கும்பா. இப்போ வந்து நல்ல ஒரு மழையும் பெய்யறது, வெய்ய அதாவது புழுக்கமும் இருக்குது. இந்த அழகை பார்த்துட்டே வாங்குவோம். வழி முழுக்க காட்ஸு, அந்த மேலே இருக்கிறதெல்லாம் ஒரு ஒரு காட், அந்த காட் பேர் சிலதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி நான் எடுத்திருப்பேன். எல்லாம் ஒரு ஒரு காட். அது அந்தந்த காட்டு கிட்ட போனால் அந்தந்த இதில் நிறுத்தி நிறுத்தி ஸ்நானம் பண்ணுறவாளும் இருப்பா இல்லையா. நம்ம இப்போது முன்னோர்கள் அந்த சில இதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, ஸ்ரார்த்தம் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா. அதெல்லாம் வந்தால் அப்படி அந்த கையில் அந்த போட்டில் போயிட்டு ஒரு ஒரு காட்டாக நிறுத்தி ஸ்நானம் பண்ணி எல்லாம் பண்ணுவா இல்லையா. அதெல்லாம் இருக்கு இல்லையா அந்த ரிச்சுவல்ஸ்லாம், அதெல்லாம் பண்ணுவா. தினப்படி ஸ்நானம் பண்ணுறவாளும் இருக்கா. அதில் நிறைய காட், இது என்னமோ ஒரு காட்டு, நானும் எடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். அப்படியே காசி விஸ்வநாதருடைய காட்டும் வரும் இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அப்புறம் ரொம்ப பெருசாகிடும். இதில் அடுத்த வீடியோவில் இந்த கங்கையோட இந்த போட் ட்ராவலும், கடைசியில் கங்கா ஆர்த்தி, அப்புறம் நம்மளுடைய ஹோட்டல் செக் அவுட்டு, அப்புறம் அயோத்தியா போகிறது, அதெல்லாம் நான் காமிக்கிறேன்.